மாவாலாடிடும் ஆட்டம் வேகத்தான் அத்தபோதே யாம் உடல் வாட்டம் வாஞ்சடி மீதிலே நாட்டம் நாளும் வயில் உனக்கு வருமே கொண்டாட்டம் எட்டும் இரண்டையும் ஓர்ந்து மறை எல்லாம் உனக்குள்ளே ஏகமாய் தேர்ந்து வெட்ட வெளியினை சார்ந்து ஆனந்த வெள்ளத்தின் களி கூர்ந்து இந்த உலகமும் உள்ளு சற்றும் இச்சை வையாமலே என்னாலும் தள்ளு செந்தேன் வெள்ளம் அதை முள்ளு ஒன்றன் சிந்தை தித்திக்க தெவிட்ட உட்கொள்ளு கடுவெளி சித்தரின் பாடல்தான் இது ஆன்மாவால் தான் இந்த வாழ்க்கை என்னும் ஆட்டமே தேகமாகி இந்த உடல் இல்லாத போது காணும் ஆட்டம் இது ஆனால் இந்த உடலுக்கு உலகத்தின் மீதுதான் என்றுமே நாட்டம் தினம் தினம் செய்யும் பேச்சுக்களில் வரும் சிச்சின்ம கொண்டாட்டம் எட்டும் இரண்டு அதாவது பத்து திசைகளையும் தன் வசமாக்கி எல்லா வேதங்களையும் கற்று தேர்ந்து உடலை விட்டு அண்டவெளியில் சென்று சேர்ந்து விட்டால் இப்பிறவி வெள்ளத்தில் இருந்து மூழ்கி முத்தெடுக்கலாம் இந்த உலகமே பாசம் பந்தம் மற்றும் பல இன்னல்கள் கொண்ட ஒரு முல் இதன் மீது ஆசை வைக்காமல் வாழ வேண்டும் சத்தியத்தின் வடிவமான பரம்பொருளை திகத்தாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கடுவெளி சித்தர் கூறுகின்றார்